அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளோட யூடியூப் சேனல்ல கடந்த பதிவுகளில் ஒவ்வொரு ஏழு இலக்கணம் செல்லும் போது அந்த ஜாதகர்களுக்கான திருமண கொடுப்பனைகள் எவ்வாறு அமைந்திருக்குது என்பது குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவில் கடகலக்கணம் ஏழ்பு இலக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கான திருமண கொடுப்பனை எப்படி அமைந்திருக்கிறது, திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த கிரகத்தினுடைய நிலைகள்ல அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும், திருமண தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக சாதக பாதகங்கள் என்ன என்பது குறித்து நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்க போறோம். கடகலக்கணம் ஏழ்பு இலக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வர்றாரு. இந்த சந்திர பகவான் அப்படிங்கிற கிரகம் ஒரு சந்தேகம் அப்படிங்கிற குணாதிசயம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பற்றுதல், பொசஸ்னஸ் சொல்லுவாங்க. அதாவது அன்பினால் கட்டுப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அன்பையும் கருணையும் அதிகமா பேருக்கு காமிச்சு அதனுடைய எதிர்பார்ப்பினால ஒரு மனக்கவலையை மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த ஏஎல்பி லக்னம் கடகலக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படும். அன்ஸ்டெபிலிட்டியான ஒரு மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மனம் வந்து ஒரு சமநிலையில இருக்காது. எப்படி சந்திரன் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தேய்பிறை வளர்பிறை வருகிறதோ அதுபோல் அவங்களுடைய மனோநிலையில மூட் ஸ்விங் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இதனால என்னன்னா இவங்களை மற்றவர்கள் என்ன செய்ய முடியாதுன்னா புரிந்து கொள்ள முடியாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பெண்ணுக்கு இந்த ஏழு இலக்கணம் கடகலக்கணம் போகுது அப்படின்னா ரொம்பவே சிரமமா இருக்கும் உங்க குடும்ப வாழ்க்கையில.
குறிப்பாக
அப்போ இந்த ஜாதகரே ஒரு மன குழப்பத்துக்கும் ஆளாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயத்துல இவங்க வந்து அதிகமா டிராவல் பண்ணக்கூடிய குணாதிசயங்கள் அதிகமாக இருக்கும். அதிக அன்பு, பாசம், கருணை, ஒரு பெற்றோர் எப்படி ஒரு குழந்தைய பேணி பாதுகாக்கிறாங்களோ அந்த குணாதிசயத்துல இருப்பாங்க இந்த கடகலக்கணம் ஏழு இலக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்கள். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்களும், ஆயில்யம் நான்கு பாதங்களும் இருக்குது. இதுவே வந்து இந்த பூச நட்சத்திரம் செல்லக்கூடிய ஜாதகர்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனைகளாகவும் தடை தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தும். இதுல ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகர ராசியாக வரும். அதனுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அதனுடைய நட்சத்திரமே அங்க லக்னத்துல இருக்கிறதுனால பொதுவாக கடகலக்கணம் ஏழு இலக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு திருமணம் அமைகிறது அப்படிங்கிறது ஒரு குதிரை கொம்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது தடை தாமதங்கள், கடைசி வரை முடிவே பண்ண முடியாத, காலம் வழிவிடாத ஒரு தாமதமான ஒரு திருமண கொடுப்பனைகளை தான் ஏற்படுத்தும். இந்த கடகலக்கணம் ஏழ்பு இலக்கணம் செல்லும்போது ஏழாம் அதிபதி சனி பகவான் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால திருமணத்துல ஒரு தீராத கடனையோ தடையோ தாமதத்தையோ சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கும். ஆனா இந்த ரெண்டு குடும்பம் அப்படிங்கிற நிகழ்வுனாலையும் ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் இல்லை, ரச்சு தட்டுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திருமணத்துல தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் அந்த கடகலக்கண ஏழ்பி லக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்பட்டுரும். அப்ப இந்த காலம் அப்படிங்கிறது வழிவிடாது. திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா கருத்து வேறுபாடுகளையும் பிரச்சனைகளையும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளையும் குறிப்பிட்ட காலங்கள்ல இது ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த கடகலக்கண ஏழ்பி லக்கணம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு சுக்கிர பகவானும் குரு பகவானும் நல்ல நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. இந்த குரு பகவானோ சுக்கிர பகவானோ இந்த இடங்களில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு திருமணத்துல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். நில ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ சுக்கிர பகவானோ குரு பகவானோ அமர்ந்திருந்தால் திருமணத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், புரிதல் இல்லாத தன்மைகள், கம்யூனிகேஷன் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுபோல நீர் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ இந்த குரு பகவானோ சுக்கிர பகவானோ அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்குள் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதுபோல செவ்வாய் அப்படின்ற கிரகமானது இந்த கடகலக்கணம் ஏழ்பி லக்கணம் செல்லும் போது அந்த ஜாதகர்களுக்கு சிம்ம ராசிலேயோ செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு செவ்வாய் தோஷமாக கருதப்படும். பொதுவாக சிம்ம ராசியில் செவ்வாய் இருப்பது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கடகலக்கணம் ஏழு லக்கணம் செல்லும் போது இரண்டு ஆண்டுகளுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுபோல லக்னத்தில் ராகுவோ கேதுவோ லக்னத்திலேயோ ஏழாம் பாகத்திலேயோ அமர்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் தடை தாமதங்களையும் ஏற்படுத்தும். லக்னாதிபதியுடைய சந்திரனும் ஏழாம் அதிபதியுடைய சனி பகவான் உங்க ஜாதகத்துல ஒரு நல்ல நிலையில இருக்கிறார் அப்படின்னு சொன்னா திருமணம் அப்படிங்கிறது விரைவில் கைகூடும். திருமணம் ஆயிடுச்சு சார், ஆனா திருமண வாழ்க்கையில தடைகள் இருக்கு, திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஆனா நிறைய தடை தாமதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கைலாசநாதர் காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிவபெருமான், குறிப்பாக மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று வருவது, அங்க போய் நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது, சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நீங்கி திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக கைகூடும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, நாய்க்கு உணவளிப்பது, காலபைரவர் வழிபாடு பண்ணுவது, எள்ளு தானம் கொடுப்பது ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். அதுபோல முருகபெருமான் வழிபாடு பண்ணுவதும் முருகனுடைய மந்திரங்களை பாராயணம் செய்வதும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு பண்ணுவது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவது, வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லக்கூடிய பாராயணங்கள் செய்யும் போது திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வாக அமையும். உங்களுக்கு இன்றைக்கு ஏஎல்பி லக்கணம் கடகலக்கணம் சென்று கொண்டு இருந்தால் உங்க ஜாதகத்துல இந்த இடங்களில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில எப்படி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறது குறித்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி இலக்கணத்திற்கான திருமண கொடுப்பினைகள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பது குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜு அருளானந்தம். நன்றி, வணக்கம்.